அண்மைச் செய்தி. வரும் வாரங்களில் Vijay இன் பிரச்சார கூட்டங்களுக்கு அனுமதி கேட்க வேண்டாம் என தவெக நிர்வாகிகளுக்கு கட்சி தலைமை அறிவுறுத்தியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்கலாம். யுவராஜ், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவர் Vijay வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தன்னுடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தை நடத்தி வந்திருந்தார். அண்மையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் மேற்கொண்ட அந்த பிரச்சாரத்தின் பொழுது எதிர்பாராத விதமாக கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் நாற்பத்தி ஒரு பேர் இதுவரை உயிர் பலியாகி இருக்கக்கூடிய நிலையில், இனி வரும் தற்பொழுது அந்த பிரச்சனை தொடர்ந்து நீடித்து வரக்கூடிய நிலையில் அடுத்த வாரங்களிலும் அதுக்கு அடுத்து வர வாரங்களிலும் தமிழக வெற்றி கழகம் நடத்தக்கூடிய இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு எந்த மாவட்டங்களிலும் தற்போது அனுமதி கேட்க வேண்டாம் என்று கட்சியினுடைய சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வரும் சனிக்கிழமை வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் பிரச்சாரம் நடத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த மாவட்டங்களில் எந்தவித முன்னேற்பாடுகளும் செய்ய வேண்டாம் எனவும் காவல்துறையிடம் அனுமதி கோரி எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டாம் என்று அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மற்ற மாவட்டங்களிலும் சுற்றுப்பயண பிரச்சாரம் தொடர்பாக எந்த ஏற்பாடுகளும் செய்ய வேண்டாம் எனவும் முன்கடிதங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம் எனவும் கட்சியினுடைய தலைமையிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று கட்சியிலிருந்து மறு அறிவிப்பு வரும் வரை எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் ஏற்படுத்தக்கூடாது எனவும் நடத்தக்கூடாது எனவும் இந்த சுற்றுப்பயணம் தொடர்பாக எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் அல்லது முன்னேற்பாடுகள் செய்யக்கூடாது என்று கட்சியினுடைய தலைமையிலிருந்து அந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சனிக்கிழமை தோறும் அந்த பிப்ரவரி இருபதாம் தேதி வரை இந்த சுற்றுப்பயணம் நடத்துவதற்காக கட்சியினுடைய தலைமை சார்பில் திட்டமிடப்பட்டிருந்தது. அதற்கான அந்த பட்டியல்களும் மாவட்ட காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. தமிழக டிஜிபியிடமும் ஒப்படைத்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் அந்த அனுமதி வந்து கேட்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் இந்த திட்டங்கள், பயண திட்டங்கள் மாற்றப்பட்டிருந்திருக்கக்கூடிய நிலையில் கடந்த வாரம் நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய இந்த இரண்டு மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இந்த கரூரில் எதிர்பாராத அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். அந்த வகையில் வரும் இந்த இந்த வாரம் பிரச்சாரத்தின் பொழுது வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் அதற்கடுத்த வாரம் கடலூர் மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய இந்த இரண்டு மாவட்டங்களிலும் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த வாரம் இருக்கக்கூடிய இந்த வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் முன் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மாவட்ட நிர்வாகிகள் மூலமாக அந்த முன்கடிதமானது அனுமதி பெற வேண்டி முன்கடிதமானது கொடுக்கப்பட்டிருந்தது. காவல்துறையினும் காவல்துறையினரும் அவர்களுக்கான அந்த நிபந்தனைகளை வழங்கியிருந்தனர். அந்த வகையில் இந்த எதிர்பாராத இந்த கரூர் கரூரில் ஏற்பட்ட இந்த உயிர் பலிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய காரணமாக தொடர்ந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த தலைமை நிர்வாகிகள் இந்த முன்ஜாமீன் வர வேண்டியும் இந்த பிரச்சனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனால் இனி வரும் வாரங்களில் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் முன் அனுமதி பெற வேண்டி கடிதங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம் எனவும் கட்சியினுடைய தலைமையிலிருந்து மறு அறிவிப்பு வரும் வரை, தமிழக வெற்றி கழகம் சார்பில் மறு அறிவிப்பு வரும் வரை எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் நடத்தக்கூடாது எனவும் எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டாம் எனவும் இந்த சுற்றுப்பயணம் தொடர்பாக எந்த ஒரு கூட்டங்களும் அதே போன்று முன் கடிதம் பெற வேண்டி காவல்துறையினை அணுகுமுறை மற்றும் அந்த இடங்கள் தேர்வு செய்யக்கூடிய பணி எந்த ஒரு பணியும் ஏற்படுத்தக்கூடாது என்று கட்சியினுடைய தலைமையிலிருந்து திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
தொடர்ந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சாரம் பிப்ரவரி இருபதாம் தேதி வரை, கடந்த திட்டத்தின் பொழுது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை இந்த திட்டமானது தீட்டப்பட்டிருந்த நிலையில் திருச்சியில் நடைபெற்ற அந்த கூட்டத்தின் வாயிலாக அவர்கள் இந்த திட்டத்தை மாற்றியமைப்பதாக தெரிவித்து மூன்று மாவட்டங்களாக இருந்த அந்த பிரச்சாரத்தை இரண்டு மாவட்டங்களுக்காக மாற்றியமைக்க திட்டமிட திட்டமிட்டிருந்தனர். அந்த வகையிலேயே கடந்த அந்த பிரச்சாரத்தின் பொழுது நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் இரண்டாவது வாரங்களாக அந்த தேர்தல் பிரச்சாரமானது மாற்றியமைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டு மாவட்டங்களாக கடந்த நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய இந்த இரண்டு மாவட்டங்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டு காலையில் நாமக்கல்லாகவும் மாலையில் கரூராகவும் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த சாலையில் அந்த வேலுச்சாமிபுரத்தில் இந்த பிரச்சாரமானது நடைபெற்றிருந்த முடிந்த நிலையில் Vijay அங்கு அவருடைய பிரச்சாரத்தை நடந்து நடந்து முடித்துவிட சென்று ஏராளமான மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றனர். நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் இந்த எதிர்பாராத வித அசம்பாவிதம் ஏற்பட்ட நிலையில் தொடர்ந்து அடுத்து அனுமதி பெற வேண்டி இங்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொடர்ந்து இந்த பல சிக்கல்களையும் இன்னல்களையும் அறிவித்திருக்கக்கூடிய அனுபவித்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய வாரங்களில் எந்த ஒரு பிரச்சாரத்திற்கும் எந்த ஒரு ஏற்பாடுகளும் செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கட்சியினுடைய தலைமையிலிருந்தும் முக்கிய நிர்வாகிகள் மூலமாக இந்த வேலூர், ராணிப்பேட்டை இந்த இரண்டு மாவட்ட செயலாளர்களுக்கும் கட்சியினுடைய தலைமையிலிருந்து முக்கிய மாவட்ட நிர்வாகிகள் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அடுத்து நடைபெறக்கூடிய அந்த கடலூர், பாண்டிச்சேரி மற்றும் சேலம், தருமபுரி உள்ளிட்ட இந்த வரிசையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் யாரும் முன் அனுமதி பெற வேண்டி எந்த ஒரு கடிதமும் கொடுக்க வேண்டாம் என்று இது திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கட்சியிலிருந்து மறு அறிவிப்பு வரும் வரை யாரும் எந்த ஒரு கடிதங்களும் கொடுக்க வேண்டாம் எனவும் எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் ஏற்படுத்தக்கூடாது, திட்டம் தீட்டக்கூடாது என்று திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கட்சியிலிருந்து மறு அறிவிப்பு வந்தவுடனே அடுத்த நிகழ்ச்சிகளுக்கான அந்த ஏற்பாடு செய்து கொள்ளலாம் எனவும் தற்போது சுற்றுப்பயண திட்டத்திற்கு எந்த ஒரு நடவடிக்கைகளும் ஏற்பாடுகளும் செய்யக்கூடாது என்று கட்சியினுடைய தலைமை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.